ஆட்டம் பாட்டமெல்லாம் கிடையாது, ஆடை அவிழ்ப்பதுல ரொம்ப ஃபேமஸ்.
பலூன் பலூன் இல்ல.
கிட்டத்தட்ட 1747 பேரு இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கானுங்க. இதோட அதை பாக்குறது அகோரி கலையரசன் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நாட்டுப்புற கலையை வளர்க்குறேன் அப்படின்னு ஆடி பாடி வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தாங்க புருஷன் பொண்டாட்டி 2 பேருமே. திடீர்னு ஒட்டு ஜடமுடியோட நான் பெரிய அகோரி ஆயிட்டேன் அப்படின்னு வந்து நின்னான். பிக் பாஸ் நிகழ்ச்சியை நீங்க எத்தனை பேர் பாக்குறீங்கன்னு தெரியல, நான் அதை பாக்குறது இல்ல. கடந்த 9 வருஷமா சமுதாயத்தை சீரழிக்கிற வேலையை மிக சிறப்பா செய்துகிட்டு இருக்கிற ஒரு நிகழ்ச்சி தான் அது.
மூஞ்சியும் மொகர கட்டையும்.
ஆரம்பத்துல அந்த நிகழ்ச்சியில டிவி நடிகர்கள் அப்புறம் சினிமாவில வாய்ப்பு இல்லாம சுத்திக்கிட்டு இருக்க சில ஆட்களை கூட்டிகிட்டு வந்து அந்த நிகழ்ச்சி நடத்தினாங்க.
தெரியலையே அப்படி.
அப்ப நீங்க புத்திசாலி, நாங்க முட்டாளா?
நீங்க தான் டிசைட்.
ஆனா இப்ப சோசியல் மீடியா தாக்கம் அதிகமா இருக்கிறதுனால அதுல இருக்கிற ஆட்களை கூட்டி கொண்டு வந்து நிகழ்ச்சியை இப்ப ஏற்பாடு செய்திருக்காங்க. சோசியல் மீடியாலையும் எத்தனையோ திறமையான நபர்கள் இருக்கதான் செய்றாங்க. ஆனா அவங்களெல்லாம் விட்டுட்டு தன்னோட டிஆர்பி ரேட்டை அதிகப்படுத்தவும் பணம் சம்பாதிக்கிறதுக்காகவும் ரொம்ப கேவலமா இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க இந்த விஜய் டிவி.
இப்படி பண்றியே.
அகோரி கலையரசன் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நாட்டுப்புற கலையை வளர்க்குறேன் அப்படின்னு ஆடி பாடி வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தாங்க புருஷன் பொண்டாட்டி 2 பேருமே. அப்புறம் அதுல வருமானம் லட்சத்துல தான் வருது, கோடிகளை எப்படி சம்பாதிக்கலாம்னு ஆசைப்பட்டு இருக்கதே இருக்கு போலி சாமியார் ரூட் அப்படின்னு நம்ம நித்யானந்தா சத்குரு போல இவனு சாமியார் ஆகிறதுக்கு முடிவு பண்ணிட்டான்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஒரு 6 மாசம் தலைமறைவா இருந்துட்டு திடீர்னு ஒட்டு ஜடமுடியோட நான் பெரிய அகோரி ஆயிட்டேன் அப்படின்னு வந்து நின்னான்.
மாமிக்ஸ் சாப்பிட போனீங்களா சாமி?
ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடும்போது சாமி வந்து
அது மூலியமா பயங்கரமான பப்ளிசிட்டி கிடைச்சது, கொஞ்சம் சில்லறையும் கிடைச்சது, கூடவே பிரச்சனையும் வந்தது.
ஜோதி அது என்ன?
ஜோதி வந்து இங்க 3 நாள் வேலைக்கு வச்சிருந்தேன்.
யார் கேட்டு வேலைக்கு வச்ச?
கலையரசனுடைய பொண்டாட்டிய சொன்னது, இவன் பல பெண்களோட தவறான உறவுல இருக்கான், இவன் பூஜை பண்ற இடங்கள்ல ஆணுரைகள்லாம் நிறைய கிடந்துச்சு அப்படின்னு.
அகோரி கலையரசன் வந்து நான் பல தப்பான வேலைகள் பண்ணிட்டு இருக்கிறதுனால நான் வந்து அதை கண்டிச்சு.
ஆனா இப்ப இந்த பிக் பாஸ் வாய்ப்பு கிடைச்சதும் புருஷனும் பொண்டாட்டியும் மறுபடியும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டாங்க.
இப்படி அழறிய உங்களுக்கு இதே சோழியா.
அடுத்து AURORA சிங்கிலியர் அப்படின்னு இன்ஸ்டாகிராம்ல ரொம்ப ஃபேமஸான ஒரு பொண்ணு. இந்த பொண்ணு எப்படி ஃபேமஸ்னு பாத்தீங்கன்னா ஆட்டம் பாட்டமெல்லாம் கிடையாது, ஆடை அவிழ்ப்பதுல ரொம்ப ஃபேமஸ்.
பலூன் பலூன்
இல்ல. இதோட இன்ஸ்டால இதுக்கு பெரிய ரசிகர் கூட்டமே இருக்கு. கிட்டத்தட்ட 7 லட்சத்துக்கு மேல ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, மாச சந்தா முறையில கிட்டத்தட்ட 1747 பேரு இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கானுங்க. இதோட அதை பாக்குறதுக்கு
என்ன மயத்துக்கு நீர் எங்க வந்தீரு?
ஒருத்தனுக்கு 350 ரூபா விதத்துல 1447 பேருக்கும் கிட்டத்தட்ட 6,11,000 ரூபா வருது.
நானும் வந்து மாடலிங்ல அவ்வளவு சம்பாதிக்கிறேன்.
ஆனா பணம் எதுவும் கொடுக்காம இங்க ஓசியில பாக்குறவனுக்கே எல்லாமே தெரியுது. இதுக்கு மேல மாசம் மாசம் 350 ரூபா கொடுத்து பணம் கட்டி பாக்குறவனுக்கு என்னத்தை காட்ட போறான்னு தெரியல.
மேட்ரு என்ன? போய் பார்த்தா இந்த நந்தி.
என்னது?
இதுங்களை விடெல்லாம் பெரிய கிறுக்கன் ஒருத்தன் இருக்கான், நம்ம நடிப்பு கிறுக்கன் திவாகர்.
வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு பட்டமாகி போச்சு.
இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி தான் இவனை தமிழ்நாடே வச்சு துவ துவன்னு துவைச்சுது.
நம்மெல்லாம் யாரையும் ரோல் மாடல் எடுக்கலாமா? நம்மள தான் எல்லாரும் ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு.
கிறுக்கு பிடிச்ச பையன், மெண்டல் மெண்டல்.
இவன் எவ்வளவு பெரிய கிறுக்கன் பைத்தியக்காரன் அப்படின்னு இந்த டிவி சேனலுக்கு நல்லாவே தெரியும். இது எல்லாமே தெரிஞ்சிருந்தும் இந்த டிவி சேனல்கள் நெகட்டிவ் பப்ளிசிட்டி உள்ள ஆட்களையா தேர்ந்தெடுத்து நிகழ்ச்சி நடத்துறாங்க. ஒரு டிவி சேனல் கொஞ்சம் கூட சமுதாய பொறுப்பு இல்லாம இது மாதிரியான ஆட்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பிரபலப்படுத்தி அதை டிவி மூலியமா வீட்டுக்குள்ளேயே கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அதை பார்க்குற சின்ன பிள்ளைங்க மனசுல எவ்வளவு தப்பான ஒரு எண்ணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அறிவு சார்ந்த திறமையான நபர்களை அவங்களுக்கு அடையாளம் காட்டி அவங்கள போல நம்மளும் வரணும் அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தாம இது மாதிரியான ஆட்களை நாம அவங்களுக்கு அடையாளம் காட்டும் போது அந்த பசங்க மனசுல நாமளும் இது போல பைத்தியக்காரத்தனமா இதாட்டும் பண்ணினா சீக்கிரம் பெரிய ஆளா ஆகிடலாம் அப்படிங்கிற தவறான எண்ணம் தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கு மேல மக்கள் நம்ம தான் கவனமா இருக்கணும். இந்த டிவி காரணங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக எவ்வளவு கேவலமா வேணாலும் இறங்கி வேலை செய்வாங்க. அவனுங்களுக்கு இந்த சமுதாயத்து மேல எந்த அக்கறையும் கிடையாது. பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் அவனுங்களோட நோக்கம். இந்த vijai sedhubathi மேல எனக்கு தனிப்பட்ட முறையில கொஞ்சம் மரியாதை இருந்துச்சு. ஏன்னா பொது வழிகள்ல பேசும்போது அப்படியே தத்துவங்களை அள்ளி வீசுவாப்புல, வண்ட வண்டையா பேசுவாப்புல. ஆனா இது மாதிரியான ஒரு நிகழ்ச்சிக்கு நம்ம தொகுப்பாளரா இருக்குமேனு கொஞ்சம் கூட அந்த மனுஷனுக்கு வெக்கம் இல்லையான்னு தெரியல. இது மாதிரியான கேவலமான ஆட்களை மக்களுக்கு முன்ன அடையாளம் காட்டி அது மூலியமா வர பணத்துல தானே நம்மளுக்கும் சம்பளம் தராங்க அப்படிங்கிற எண்ணம் இவருக்கு தோணவே இல்லையா?
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
மக்களே, இந்த நிகழ்ச்சியை வீட்டில் யாரும் பார்க்காதீங்க. இது நம்மளோட பிள்ளைங்களுக்கு நல்லது கிடையாது. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே.